அனைவருக்கும் வணக்கம். இந்த செடியோட பேர் பார்த்திங்கன்னா சீதேவி செங்கழுநீர். இது வந்து கிராமங்கள் எல்லாம் நெய்சட்டிகீரை, அப்புறம் நெய்சட்டிபூண்டுன்னுலாம் சொல்லுவாங்க. இதுக்கு வேறு சில பேர்களும் இருக்குது. சீரா செங்கழுநீர், சகதேவி, சீதாதேவி செங்கழுநீர்னு சொல்லுவாங்க. இந்த செடியே பல வகைகளை கொண்டு இருக்குது. இதோட இலைகளை பார்த்திங்கன்னா பல வகையான கீரைகளோடு சேர்த்து சமைச்சு சாப்பிடலாம். இதோட பயன்களை பற்றி பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் இது போல் வீடியோக்கள் போட மோட்டிவாக இருக்கும். இந்த இலையோட சாறு எடுத்து நல்லெண்ணெயில் கலந்து காய்ச்சி வாரத்துக்கு 2 முறை தலைக்கு தேய்ச்சி குளிச்சுட்டு வந்தோம்னா உடல் வெப்பம் வந்து குறைஞ்சு அது உடல் வந்து குளிர்ச்சியாகும். அது மட்டும் இல்லாமல் உடல் வந்து பளபளப்பாகவும் இருக்கும். இது வந்து உடலில் ஏற்படும் வீக்கங்கள், புண், அப்புறம் சிறுநீரக தொந்தரவுகள், உடல் சூடு, வயிற்று வலி, காய்ச்சல் இது எல்லாத்துக்குமே ஒரு சிறந்த மருந்தாக இருக்கும். இந்த செடி பார்த்திங்கன்னா தெய்வீக ஆற்றல் நிறைந்த செடி. இந்த சீதேவி செங்கழுநீர் மூலிகை செடியை வசிய மருந்துகள் செய்ய பயன்படுத்துவதாக தகவல் இருக்குது.